எல்லாருக்கும் வணக்கம். ஒரே நடிகரால் ஒரு படத்தில் பல்வேறு கேரக்டர்களை நடிக்க முடியும். தமிழை பொறுத்த வரைக்கும் நடிகர் கமலஹாசன் தசாவதாரம் படத்தில் 10 கேரக்டர்கள் நடிச்சிருப்பார். அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவரை விட ஒரு நடிகர் ஒரே படத்தில் 45 கேரக்டர்களை நடித்து கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடிச்சிருக்காரு. அவர் தான் மலையாள திரையுலகத்தை சேர்ந்த நடிகர் ஜான்சன் ஜார்ஜ். இவர் மலையாள படமான aaranu gnan அப்படிங்கிற படத்தில் 45 வேடங்களில் நடிச்சிருக்காரு. இந்த படம் 2018 ரிலீஸ் ஆச்சுது. ஆரம்பத்தில் இந்த படத்துக்கு பெரிய அளவில் வரவேற்பு இல்லை. ஆனால் கின்னஸ் ரெக்கார்டில் இடம் பிடிச்சதுக்கு அப்புறமா எல்லாரும் தேடி தேடி இந்த படத்தை பார்க்க ஆரம்பித்தாங்க. இந்த படத்தோட கதை என்னன்னா, குளோப்மேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மர்மமான மனிதன் உலக உருண்டையை தன்னோட தோளில் சுமந்துட்டு பயணம் செய்வான். அப்போது அவனோட பயணத்தில் வெவ்வேறு மனிதர்களை சந்திக்கிறதும் தன்னை பற்றிய தேடலை தொடர்றதும் தான் இந்த படத்தோட கதை. இதில் ஜான்சன் ஜார்ஜ், மகாத்மா காந்தி, இயேசு கிறிஸ்து, சுவாமி விவேகானந்தர், லியோனார்டோ டாவின்சி உட்பட 45 கேரக்டர்களை நடிச்சிருப்பார். 1 hour 45 minutes ஓடக்கூடிய இந்த படம் வணிக ரீதியாக வெற்றியை பெறலை அப்படின்னாலும் ஒரு இந்திய நடிகர் உலக அளவில் இவ்வளோ பெரிய சாதனையை செய்தது சினிமா வரலாற்றில் ஒரு பெரிய மைல்கல்லாக அமைஞ்சிருக்கு. இந்த படத்தை பற்றி உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. நன்றி.